Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நார்த்தங்காய் ஊறுகாய். அதை எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும், சட்டுன்னு செஞ்சிடலாம். வெறும் வாணலை சூடாக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெந்தயம் நல்லா சிவந்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இவ்வளோதான். இந்த பொடியை போட்டு தான் நம்ம ஊறுகாய் தயாரிக்க போகிறோம். எந்த ஊறுகாய் தயாரித்தாலும் வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடிச்சு போட்டோம்னா சுவை அதிகமாக இருக்கும். ஊறுகாய் வகையிலேயே நார்த்தங்காய் ஊறுகாய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மருத்துவ குணம் நிறைந்த இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். ஏழு நார்த்தங்காய் எடுத்து நல்லா ஏற்கனவே வேக வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அது மேலே வடிகட்டி சேர்த்து இந்த நார்த்தங்காவை போட்டு மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். ஊறுகான்னு செஞ்சாலே எந்த ஒரு காய்கறியிலையும் வேக வச்சு செஞ்சால் தான் அது நல்லா வரும். நார்த்தங்காவை எடுத்துட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதும் அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு நார்த்தங்காயை பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த பாதியை ரெண்டாக கட் பண்ணி அந்த கால்வாசி இருக்கிற மூணு மூணாக கட் பண்ணிங்கன்னா நல்லா பீசஸ் கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நார்த்தங்காய் ஊறுகாவையே அப்படியே அவிச்சதும் நாலாக கட் பண்ணி அது உள்ள ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கக்கூடாது, தனியாக பிரியக்கூடாது, அப்படியே கொத்தாக இருக்கும். அது மேலே கல் உப்பு வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம காரத்தூள், வெந்தய பொடி, கடுகு பொடியெல்லாம் சேர்த்து மசாலா மாதிரி அப்படியே ஃப்ரை பண்ணி சூப்பராக இருக்கும். எண்ணெய் மிதக்க மிதக்க நார்த்தங்காயெல்லாம் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா ஊறுகாய்க்கு நல்லது. நல்லெண்ணெய் சூடானதும் தேவையான அளவுக்கு கடுகு பொரிய விட்டுக்கலாம். நார்த்தங்காயில் நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. அதனால் அடிக்கடி நார்த்தங்காய் ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்லாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயெல்லாம் அடங்குனதும் நறுக்கி வச்ச நார்த்தங்காயை சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு கிளற போகிறோம். எதுக்கு கிளறோன்னா நம்ம எண்ணெயெல்லாம் அந்த நார்த்தங்காய் கூட அப்படியே மிக்ஸ் ஆகணும். கைவிடாமல் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்ருங்க. அடுப்பை நிதானமாக எரிய விட்ருங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் எடுத்துக்கிட்டாலே பழைய இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் ஏதாச்சும் ஒன்று சாப்பிடும்போது ஒரு துண்டு நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. உப்புலாம் அதில் சேரணும்.
ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு காரத்தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதையே வந்து நம்ம காஞ்ச மிளகாயெல்லாம் அரைச்சும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட தனி மிளகாய் தூள் இருந்தது, அதனால் அதை சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் சேர்த்துக்கங்க. நல்லா காரத்தூள், அந்த பெருங்காய பவுட்ரு எல்லாம் அந்த ஊறுகாயில் நல்லா படர்ற மாதிரி கிளறி விட்ருங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கு. நம்ம கிளறும் போதே அந்த நார்த்தங்காயோட மணம் சூப்பராக வரும். இந்த ஊறுகாயை உடனே பயன்படுத்தலாம். கடுகு கருவேப்பிலை தாளித்து நார்த்தங்காயை சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் தீயில் கிளறிட்ட உடனேயே அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். மற்ற மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுறணும். இப்போது நல்லா கொதி வர்ற பக்குவத்துக்கு வருது. இதில் தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதால நம்மளுக்கு சாப்பிட டேஸ்டியாக கிடைக்கும். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன், நாலு ஸ்பூன் அளவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வெல்லம், காரம், புளிப்பு இந்த தன்மையோட இந்த ஊறுகாய் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெந்தயம் கடுகை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக, அதாவது ரவா பக்குவத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சேர்த்து நல்லா கிளறிடணும். அவ்வளோதான், இந்த ஊறுகாய் தயாராகிடும். இதை அப்படியே வச்சு ஒரு நாலு நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா கிளறி விடணும் சிம்மிலேயே. நம்ம கிளற கிளற அப்படியே அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வரும். அப்போ தான் நம்மளுக்கு கசப்பு தன்மையே இருக்காது. உங்கள் வீட்டில் நார்த்தங்காய் இல்லை கடைக்கு போனீங்கன்னா நார்த்தங்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செய்யுங்க, அடிக்கடி செய்வீங்க. ஏன்னா நார்த்தங்காயில் அதிகப்படியான சத்துக்கள் நமக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. ஊறுகாய் நல்லா தயாரானதும் சில்வர் பீங்கான் கிளாஸ் பாட்டிலில் அடைச்சி வெயிலில் ஒரு அரை அரை மணி நேரம் எடுத்து வச்சிங்கன்னு வச்சிங்களேன், வீணாகாமல் இருக்கும். ஈரத்தன்மையோடு இருந்துச்சுன்னா அப்படியே பூஞ்சை காளான் பிடிச்ச மாதிரி இருக்கும், ஊசி போயிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது அந்த ஈரத்தன்மைலாம் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக கிடச்சிருக்கு நார்த்தங்காய் ஊறுகாய். எங்கள் வீட்டில் பழையது நிறையா இருந்துச்சு. நேற்று நேற்று தான் ஊறுகாயும் செஞ்சேன். அதை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை, இந்த ஊறுகாய் ஒன்றை வச்சு சாப்பிட்டாலே போதும். சாதம் அதிகப்படியாக சாப்பிட்லாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட வேண்டியது தான். இதில் ஈரப்பதம் இருக்காது. பாருங்கள், அழகாக சூப்பராக வந்துடுச்சு நார்த்தங்காய் ஊறுகாய். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலில் நிறைய ரெசிபி போட்டிருக்கோம், அதை கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டெல்லாம் சொல்லுங்கள். எந்த ஒரு பொருள் செஞ்சாலும் அதை பணிக்க பண்ணி நம்ம வைக்கும்போது அது நாள்பட நம்மளுக்கு ஆண்டு வரும்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஆயா வீட்டுக்கு போவோம். அங்கே எதிர்த்த வீட்டில் நிறையா நார்த்தங்காய் மரம் இருக்கும். அங்கே பிஞ்சு பெலாக்கான்னு பார்க்க மாட்டோம். அந்த வயசில் நிறையா சாப்பிடுவோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.